Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இந்த கமகமான மணமணக்கும் ரசம் வந்து எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். நான் சொல்கிற பக்குவத்துக்கு நீங்கள் வச்சிங்கன்னா இந்த ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஒரு கிண்ணத்தை வச்சுக்கோங்க. அதில் தண்ணியை ஊற்றிட்டு இப்போ 6 பேருக்கு தகுந்தாப்புல புளி எடுத்து ஊற போட போகிறேன். இந்த சைஸ் இருந்தால் போதுமான அளவு. ஒரு நெல்லிக்காய், பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு வந்து இந்த புளியை எடுத்து தண்ணியில் ஃபஸ்ட்டு ஊற போட்டுக்கோங்க. அது ஒரு பக்கம் ஊறி வந்த பின்னாடி ஒரு தக்காளி பழம் போதும். இந்த புளிக்கு வந்து ஒரு தக்காளி பழம் தாங்க அளவு. அப்போ வந்து அந்த தக்காளி பழத்தில் நடுவில் உள்ளதை வந்து நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா தக்காளி பழம் வந்து இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கையை வச்சு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு இந்த பழத்தோட அந்த புளியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. நம்ம இதில் என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, ஆஸ் யூஸ்வலாக ஒரு 2 டீஸ்பூன் அளவு மிளகு, 2 டீஸ்பூன் அளவு சீரகம், 2 மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் மிளகாய் போட்டு கண்டிப்பாக இந்த ரசம் வந்து வச்சு பாருங்கள், செம சூப்பராக இருக்குங்க. நான் சின்ன சைஸ்னால 2 எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் ஒரு மிளகாய் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு 6-7 வெள்ளைப்பூடு எடுத்துக்கோங்க. இன்னொன்று வந்து இந்த கருவேப்பிலையுடைய காம்பை வந்து நான் இந்த மாதிரி சேர்த்து மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் அரைச்சி ரசம் வச்சு பாருங்கள். அந்த ரசம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. காரத்துக்கு மட்டும் நீங்கள் அவங்கவுங்க காரத்துக்கு தக்கனாப்புல மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜார் அரைச்சிட்டு வந்ததை நான் இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச ரசத்தோடு இதை நான் ஊற்றிட்டேன். ஊற்றின பின்னாடி நல்லா கையை வச்சு திரும்ப ஒரு தடவை நல்லா எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயை வச்சுக்குவோம். கடாயை வச்சு ஆயிலை ஊற்றிட்டு இதில் வந்து வெந்தயம், கடுகு போட்டு ரெண்டுமே நல்லா பொரியட்டும். பொரியும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ கரைச்சி வச்சுருந்த ரசத்தை வந்து அடியில் தங்கியிருக்கும். அதனால் திரும்ப ஒரு தடவை நீ கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதை வந்து இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச ரசத்தை இந்த கடாயில் நம்ம இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றின பின்னாடி இதில் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், நெக்ஸ்ட்டு வந்து காயப்பொடி. கண்டிப்பாக காயப்பொடி ரசத்துக்கு சேர்த்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்த பின்னாடி ஒரு தடவை நல்லா கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பின்னாடி நல்லா ரசம் வந்து முறை கட்டி வரட்டுங்க. இந்த மாதிரி முறை கட்டி வரும்போது லைட்டாக கொதிக்கும் போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கொதிக்க விட்றாதீங்க, ரசம் நல்லாவே இருக்காது. லைட்டாக கொதி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கும்போது நல்லா நிறைய மல்லித்தழையை போட்டு இறக்கிக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். இதே மாதிரி ரசம் வந்து உங்கள் வீட்டில் நிச்சயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பரான கமகமான மணமணக்கும் ரசம் ஆவி பறக்க ரெடி ஆகிட்டு. இந்த ரசம் வச்சு பாருங்கள், வீட்டில் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க.
இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரசம் வச்சிங்கன்னா திரும்ப திரும்ப வைக்க சொல்லுவாங்க. இந்த ரச ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள்.